நமது பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்களின் மேக் இன் இந்தியா கனவு இன்று தண்டவாளங்களில் நிஜமாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்று மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பகிர்ந்துள்ள ஒரு வீடியோ ஒட்டுமொத்த இந்தியாவையும் பெருமிதம் கொள்ளச் செய்துள்ளது. என்ன ஆச்சரியம்! வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாயும் போது ரயில் பெட்டிக்குள் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த ஒரு கிளாஸ் தண்ணீர் ஒரு சொட்டு கூட கீழே சிந்தவில்லை. எந்தவித அதிர்வும் இன்றி அந்த தண்ணீர் அசைவற்று இருப்பதை வீடியோவில் பார்க்க முடிகிறது. இதன் முக்கியத்துவம் என்ன? அதிநவீன தொழில்நுட்பம். வெளிநாடுகளுக்கு நிகராக அதிர்வு இல்லாத பயணத்தை உறுதி செய்யும் வகையில் இந்திய பொறியாளர்களால் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிக வேகத்தில் சென்றாலும் பயணிகள் ஆழ்ந்த உறக்கத்திலும் முழு பாதுகாப்பிலும் இருப்பதை இது உறுதி செய்கிறது. கடந்த காலங்களில் மெதுவாகச் சென்ற ரயில்களே குலுங்கிய நிலையில் இன்று நூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அமைதியாகச் செல்லும் ரயில்களை பாஜக அரசு உருவாக்கி சாதனை படைத்துள்ளது. சொன்னதைச் செய்வோம், செய்வதைச் சொல்வோம். இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களுக்கு நம் நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியே தகுந்த பதில் அளிக்கிறது.